ஹிட்லர் எல்லாரும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஹிட்லர் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து தன்னுடைய நாடு ஜெர்மனி, அந்த நாட்டை வந்து ஒரு education சிஸ்டமில் சூப்பராக கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவரோட ஐடியா. அந்த குழந்தைகளில் வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ, எஜுகேஷனலாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், அதே போல் மிலிட்ரியில் சேர்க்கறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஜெர்மனியில் இருக்கிற குழந்தைங்க தயாராகணும். இப்படி ஒரு குழந்தைங்களா, இப்படி ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு அந்த ஜெர்மனி நாட்டை இந்த உலகமே உத்து பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஐடியா பண்ணார். என்னன்னா, ஜெர்மனிலேயே அழகான பொண்ணு, அதாவது ஜெர்மனுடைய சாயல்லையே இருக்கணும், பக்கத்து நாட்டோட சாயலும் எதுவுமே இல்லாமல் ஃபுல் ஜெர்மன் மேடாக இருக்கிற ஒரு மேன், அதாவது ஒரு ஆண் பெண் இருவரையும் வந்து அவன் வந்து செலக்ட் பண்ணிருக்கான். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குஜராத், கேரளா, தமிழ்நாடு, பாம்பே, டெல்லி அந்த மாதிரி அங்கே ஜெர்மனியில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ஜோடிகளை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காக ரெண்டு பேரையுமே வந்து எவ்வளோ குழந்தைங்க பெற்றுக்க முடியுமோ பெற்றுக்கங்க, ஆனால் அந்த குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய குழந்தைங்களை உருவாக்கி அந்த எல்லா குழந்தைங்களையும் வந்து சின்ன வயசுலேருந்தே, அதாவது 6 மாசத்துலேருந்து 1 வயசுலேருந்தே ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு அந்த ஹிட்லர். பயங்கரமாக ட்ரெயின் பண்ணுறாரு, பயங்கரமாக படிப்பு கொடுக்குறாரு. ரெண்டாவது வயசுலேயே பயங்கரமான ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி சொல்லித்தராரு, பிரெயினுக்கு தேவையான எல்லாமே அவர் வந்து கொடுக்குறாரு. பட் இந்த மிஷின் பெரிய பெரிய ஃபெயிலியர் ஆகுது.